ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு குட்டீஸ்க்கு பிரேக்ஃபாஸ்ட்க்கும் லஞ்சுக்கு என்னென்ன சமையல் சமைச்சு கொடுத்தன்றதை பார்க்கலாம் வாங்க. பிரேக்ஃபாஸ்ட்க்கும் லஞ்சுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்பனா ரொம்ப ரொம்ப சிம்பிளாக வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சுட்டாங்க. அப்பாவுக்கு செய்யலைங்க, சட்னி செய்யறதுக்காக கல்லில் அரைக்கிறதுக்காக ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. அது அம்மா கிட்ட கொடுத்தோம் அப்படின்னா அம்மா வந்து சூப்பராக வந்து அரைச்சிடுவாங்க. இப்போ குட்டீஸ்க்காக என்னென்ன சமையல் சமைச்சேன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெஜ் ரைஸ் செஞ்சிருக்கிறாங்க. வெஜிடபிள்ஸ் எல்லாம் நிறைய போட்டு சீரக சம்பா அரிசி போட்டு நல்லா அரிசி வந்து பாத்தீங்கன்னா குழஞ்சி போகாம கொஞ்சம் நல்லா வேக வச்சு எடுக்கணுங்க. அதுக்காக ரொம்ப வந்து குழச்சிட்டோம் அப்படின்னாலே வந்து நல்லா இருக்காது. இந்த பக்குவத்துல பாத்தீங்கன்னா செஞ்சு வச்சிருக்கிறேன். கொஞ்சம் நம்ம வித விதையா செஞ்சுட்டோம் அப்படின்னா குட்டி சாப்பிடும்போது பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் வித விதையா இருந்தா சாப்பிட வந்து நல்லா இருக்காது. அப்படின்றதுனால கொஞ்சம் நல்லா வேக வச்சு செஞ்சிருக்கிறேன். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு குருமா மாதிரி செஞ்சுட்டாங்க. இந்த குருமா வந்து பாத்தீங்கன்னா தோசைக்கு இட்லிக்கும் நல்லா இருக்கும். இந்த சாதத்துக்கும் பாத்தீங்கன்னா போட்டு சாப்பிடலாங்க. ரொம்ப அருமையா இருக்குங்க. இப்போ வாங்க லஞ்ச் பாக்ஸ் வந்து பேக் பண்ணிடலாம். குட்டீஸ் வந்து பாத்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்க்கும் இதுவே சாப்பிட்டு போறேன்னு சொன்னதுனால வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வந்து அதிகமா தாங்க செஞ்சிருக்கேன். ஆல்ரெடி வந்து அவங்க போட்டு போயிட்டாங்க. கொஞ்சம் வந்து ரொம்பவே வச்சுக்கிறாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸோட வந்து ஷேர் பண்ணி சாப்பிடுவாங்க. அதனாலதான். அண்ட் எங்க பசங்களுக்கு வந்து பிடிக்குதோ இல்லையோ, குட்டீஸோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாம் வந்து நல்லாவே பிடிக்குங்க. நல்லா வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களும் வந்து நல்லா இருக்குதுன்னு சொல்லி இன்னொரு டைம் வந்து அதிகமா எடுத்துன்னு சொல்லி சாப்பிடுவாங்கங்க. அதனாலதான் கொஞ்சம் அதிகமாவே வச்சுக்கிறேன். அடுத்ததா வந்து இந்த குழம்பும் போட்டு வச்சுக்கிறாங்க. இந்த வெஜிடபிள் குருமா வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. கண்டிப்பா நீங்களும் உங்களோட வீட்டுல வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. ரெசிபி வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி நம்மளுடைய சேனல்ல இருக்குங்க. அடுத்ததா வந்து இது வந்து சரண்யாவோட பாக்ஸுங்க. சரண்யா எப்பயும் போல கம்மியா தான் சாப்பிடுவா. அதனால வந்து அவளுக்கு மட்டும் ரொம்ப கம்மியா வந்து போட்டு வச்சுக்கிறேன். ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. இது வெஜிடபிள் ரைஸ்க்கு இந்த வெஜிடபிள் குருமா வந்து பாத்தீங்கன்னா நேற்று தான் பாத்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷா வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாம் அம்மா வந்து வாங்கிட்டு வந்து வச்சிருந்தாங்க. அதெல்லாம் வச்சு சூப்பரா வந்து பாத்தீங்கன்னா ஒரு வெஜ் ரைஸும் வெஜிடபிள் போட்டு எல்லாம் குருமா மாதிரி செஞ்சாங்க. ரொம்பவே வந்து அருமையான டேஸ்ட்ல வந்து வந்திருக்குங்க. இதுக்கு பாத்தீங்கன்னா நெய்யும் போடலாங்க. எண்ணெய் கூட பாத்தீங்கன்னா ரொம்ப சேர்க்கல, ரொம்ப குறைவான எண்ணெய் போட்டு தான் செஞ்சிருந்தேன். ரொம்ப டேஸ்டா வந்திருக்கு. இது வந்து கவினோட பாக்ஸுங்க. கவினுக்கும் தினேஷ்க்கும் கொஞ்சம் போட்டு வச்சிடுறேன். ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா ஒரே கிளாஸ் தாங்க. அதனால வந்து ரெண்டு பேருக்கும் வந்து போட்டு வச்சுக்கிறேன். இது வந்து பாத்தீங்கன்னா அன்சிகாவோட பாக்ஸுங்க. அன்சிகாவுக்கும் பாத்தீங்கன்னா வெஜிடபிள் பிரியாணினா ரொம்பவே பிடிக்குங்க. அதனால அவளுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வச்சுக்கிறேன். அவங்க ஃப்ரெண்ட்ஸோட வந்து ஷேர் பண்ணி சாப்பிட்டுப்பாங்க. அடுத்து யாரோட பாக்ஸ்? அடுத்து சரண்யாவோட பாக்ஸ் தாங்க வந்திருக்கு. சரண்யாவுக்கும் வந்து பாத்தீங்கன்னா வெஜ் ரைஸ் வந்து போட்டு வச்சுக்கிறேன்.
அவ்வளவுதான்ப்பா. எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வந்து அதிகமாக தாங்க செஞ்சு வச்சிருக்கிறோம். கவினுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவன் வந்து குழம்பு வந்து அந்த அளவுக்கு சாப்பிட மாட்டான். இருந்தாலும் வந்து சும்மா ஒரு ரெண்டு வாழைக்காய் வந்து போட்டு வச்சுக்கிறாங்க. இந்த வாழைக்காய் இந்த வெஜிடபிள் குருமால வாழைக்காய், பட்டாணி, பீன்ஸ், உருளைக்கிழங்கு, கேரட், கத்திரிக்காய் இதெல்லாம் போட்டு செஞ்சிருக்காங்க. ரொம்ப டேஸ்டா இருக்கும். இது வந்து யாரோட பாக்ஸ், அன்சிகாவோட பாக்ஸுங்க. அவனுக்கு கொஞ்சமா வந்து குருமா போட்டு வச்சிடுறேன். அவ்வளவுதான், இப்போ ஆல்மோஸ்ட் வந்து ரெடிங்க. இந்த ஹாட் பாக்ஸ்ல என்ன இருக்குன்னு பாக்கலாங்க. இது பாத்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லைங்க, தண்ணிதான் இருக்கு. இதை வந்து தண்ணி எல்லாம் ஈரப்பதமெல்லாம் இல்லாம நல்லா வந்து தொடச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த வெஜிடபிள் பிரியாணியை ஹாட் பாக்ஸ்ல வந்து எடுத்து வச்சிடுறாங்க. ஏன்னா வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு எப்படியும் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து இந்த வீடியோ எடுக்கிறது ஏழு மணி போல எடுத்துட்டே இருக்காங்க. நம்ம சாப்பிட வந்து எப்படி லேட் ஆகும், ஒரு ஒன்பதுல இருந்து ஒன்பதரை மணி போல ஆயிடுங்க. அப்போ வந்து ஆறி போயிடுச்சுன்னா அந்த அளவுக்கு வந்து இந்த வெஜ் பிரியாணி வந்து டேஸ்ட் வந்து நல்லா இருக்காதுங்க. நல்லா சுட சுட இருந்தாதான் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். அதனால நான் ஹாட் பாக்ஸ்ல வந்து எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா சூப்பரா இருக்குங்க. அடியும் பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு பிடிக்கலங்க. ரொம்பவே வந்து சூப்பரா வந்து இன்னைக்கு ரைஸ் வந்துருக்கு. எல்லா சாதமும் வந்து பாத்தீங்கன்னா இதுலயே வந்து நம்ம போட்டு அப்படியே ஹாட் பாக்ஸ்ல வந்து நல்லா மூடி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா நல்லா மதியம் வரைக்கும் கூட நல்லாவே சுட சுட இருக்குங்க. அதான்ப்பா பிரியாணி காலி ஆயிடுச்சு. இதை வந்து எடுத்து வச்சிடலாம். பாருங்க, சூப்பரான இன்னைக்கு என்னென்ன சமையல் சமைச்சிருக்கேன்னா வெஜிடபிள் எல்லாம் போட்டு சூப்பரா பிரியாணி செஞ்சுட்டாங்க. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா காய்கறி எல்லாம் போட்டு சூப்பரா வந்து ஒரு குருமா மாதிரி செஞ்சுட்டாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இட்லி தோசைக்கும் நல்லா இருக்கும், சாதத்துக்கு இட்லி சாதத்துக்கும் சாப்பிடலாங்க, களிக்கும் வச்சு சாப்பிடலாம். சப்பாத்தி இருந்தா இன்னும் வேற லெவல்ல இருக்குங்க. சப்பாத்தி செய்யும்போது இன்னொரு டைம் வந்து பாத்தீங்கன்னா இது வெஜிடபிள் குருமா எப்படி செய்யறதுன்னு சொல்லி டீட்டெயில் ரெசிபி வந்து நம்ம சேனல்ல வந்து அப்லோட் பண்றேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளவுதான்ப்பா. இன்னைக்கு வந்து சாதம் வெஜிடபிள் ரைஸும் குருமாவும் செஞ்சு பேக் பண்ணிட்டேன். உங்களோட வீட்டுல உங்க குட்டீஸ்க்கு நீங்க என்னென்ன சமையல் சமைச்சு கொடுத்தீங்கன்னு சொல்லி மறக்காம வந்து நம்மளுடைய கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல நம்ம சேனல்ல நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணி வச்சிருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம போய் பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைச்சீங்கன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்ததா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் பாய்.